ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னை திருவான்மியூர் அமைந்துள்ள திரு மருதீஸ்வரர் திரிபுரசுந்தரி தாயுடைய கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட வரலாறு என்னென்னா, இந்த நாட்டை ஆண்ட ஒரு மன்னர் அந்த அரண்மனையில் இருக்கும் ஒரு பசு தினமும் பால்களை வந்து தன் மடியிலிருந்து கறப்பதே இல்லை. இப்படி ஏன் கறக்கலை? இந்த மாடை விற்ற ஒருவர் வந்து இந்த மாடு அதிக பால் கறக்கும் என்று சொன்னார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இந்த மாடு பாலே கறக்கவில்லை என்று தனது காவலாளிகளிடம் சொல்லி, இந்த காவலாளிகள் இந்த மாடை பின்தொடர்ந்து சென்று அந்த மாடு எங்கு செல்கிறது, அது என்ன ஆகிறது என்று அவர்கள் இந்த மாடை பின்தொடர்ந்து இந்த மாடு தினமும் வந்து நல்லபடியாக வயிற்றுக்கு உணவுகளை உண்டு தண்ணிகளை குடித்துவிட்டு ஒரு இடத்தில் தானாக வந்து பாலை சுரந்து விடுகிறது. அப்படி தானாக பாலை சுரக்கும் பொழுது அந்த காவலாளிகள் பார்க்கிறார்கள். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, தினமும் அந்த பசு வந்து அந்த இடத்தில் பாலை சுரக்குகிறது. இதை கண்ட அதிர்ச்சி அடைந்த அந்த காவலாளிகள் மன்னரிடம் சொல்கிறார்கள், மன்னரே, இந்த மகா பசு இந்த இடத்தில் போய் பால்களை தானாக சுரக்கிறது என்று சொல்கிறார். உடனே மன்னர் கட்டளையிடுகிறார், அந்த இடத்தில் என்ன இருக்கு என்று பாருங்கள் என்று கட்டளையிடுகிறார். ஒரு நாள் அதேபோல் அந்த காவலாளிகள் இந்த பசுவை பின்தொடர்கிறார்கள். இந்த பசு இறை உன்றுவிட்டு அந்த நேரத்தில் அந்த சிவபெருமானுக்கு இந்த பாலை சுரக்கிறார்கள். அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கிறது. இதை கண்ட காவலாளி பின்தொடர்கிறார்கள். இந்த காவலாளிகள் பின்தொடர்வதை அந்த பசு பார்த்து விடுகிறது. அப்படி பார்த்த அந்த பசு இவர்களை கண்டு ஓடுகிறது. அப்படி ஓடும் தருவாயில் அந்த பசுவின் கால் கொழும்பு இந்த சிவபெருமான் நெற்றியில் படுகிறது. அப்போது உடனடியாக அந்த சிவபெருமான் நெற்றியில் சிறிதளவு ஒரு கோடு விழுகிறது. அங்கிருந்து ரத்தம் வழிகிறது. இதை கண்ட அந்த காவலாளிகள் உடனடியாக போய் அந்த மன்னரிடம் இதை கூறுகிறார்கள். உடனே அந்த மன்னர் இந்த இடத்தை வந்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அங்கே ஒரு சிவபெருமான் அந்த அந்த சிலைகள் அங்கு அமைந்திருப்பதை கண்டு ஆச்சரியமடைகிறார்கள். இந்த இடத்தை சுத்தம் செய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார். உடனே இந்த இடத்தை அந்த காவலாளிகள் அனைவரும் சுத்தம் செய்து பார்த்தா அங்கு சிவபெருமான்
லிங்க வடிவில் காட்சியளிக்கிறார்.
எல்லாருக்கும் காட்சியளிக்கிறார். உடனே இந்த இடத்தில் நம் கோயில் எழுப்ப வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். அன்று இரவே சிவபெருமான் வந்து அந்த மன்னரின் கனவில் சொல்கிறார், இப்படி ஒரு கோவிலை நீங்கள் எழுப்ப வேண்டும் என்று அவருக்கு கட்டளையிடுகிறார். அதன்படியே இந்த கோயிலை மருதீஸ்வரர் ஆலயத்தை அந்த சிவபெருமான் எழுப்புகிறார்கள்.
அப்படி சக்தி வாய்ந்த இந்த மருதீஸ்வரர் ஆலயத்துக்கு ஒரு சிறிய ஒரு வரலாறு உண்டு. அந்த வரலாறு என்னவென்றால், ஒரு முனிவர் வந்து இந்த வனப்பகுதிகளில் தவம் இருக்கிறார். அந்த தவ வலிமையை கண்டு சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். அப்படி காட்சி கொடுக்கும் பொழுது அவருக்கு உனக்கு என்ன வர வேண்டும் என்று அந்த முனிவரிடம் சிவபெருமான் கேட்க, அந்த சிவபெருமான் சொல்றார், இந்த பகுதியில் வாழும் மக்கள் மிகவும் நோய்வாய்ப்பட்டு மிக கஷ்டப்படுகிறார்கள், இவர் நோய்களை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்று அந்த சிவபெருமானிடம் அவர் வரம் கேட்கிறார். அப்படி வரம் கேட்கும் பொழுது சிவபெருமான் அந்த முனிவருக்கு சொல்வது என்னவென்றால், இப்பகுதியில் நானே அமர்ந்திருந்து இந்த மக்களை காக்கிறேன் என்று பராசக்தியுடன் அங்கு அமருகிறார். மருதீஸ்வரர் சமேத திரிபுரசுந்தரி இப்படி இருவரும் அந்த பகுதியில் அமர்ந்து அங்கு நோய்வாய்ப்பட்டிருக்கும் மக்களை குணப்படுத்தி அவர்களுக்கு நல் வாழ்க்கையை அமைத்து சுபட்சியமாக செய்கிறார்கள். இப்படி வரலாறு பெற்ற இந்த சிவாலயம் சுமார் ஐயாயிரம் வருடங்கள் பழமையான இந்த சிவாலயம். இந்த மருதீஸ்வரருக்கு நோய்வாய்ப்பட்டு இருப்பவர்கள் அங்கு சென்று ஒரு வேண்டுதல் அந்த சிவபெருமானிடம் நீங்கள் வைத்தீர்கள் என்றால் உங்கள் கோரிக்கை உடனடியாக நிறைவேறும். அப்படி சக்தி வாய்ந்த இந்த மருதீஸ்வரர் ஆலயம் சென்னை திருவான்மியூரில் அமைந்துள்ளது. இந்த சிவபெருமானை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் அது சத்தியமாக சாத்தியமில்லை. அவர் உங்களை அழைக்க வேண்டும். அப்படி ஒரு நாள் அழைத்து நான் சென்ற பொழுது அங்கு நந்தீஸ்வர பகவான் வந்து இந்த சிவபெருமானை வணங்கும் காட்சியை நான் கண்டேன். அதாவது இந்த கோயில் வரலாறே சிவபெருமானுக்கு தானாக பால் சுரந்த இந்த பசு, அன்று நான் செல்லும்போது அந்த பசு ஆனந்தமாக அந்த கோயில் வளாகத்தில் விளையாண்டு அந்த சிவபெருமானை தரிசித்த காட்சியை நான் கண்ணால் பார்த்தேன். அந்த காட்சியை நீங்கள்லாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு கொடுத்தேன். நன்றி, வணக்கம்.